பவுல் நமக்குச் சொல்கிறார், நீங்கள் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டீர்கள். பாவம் நம் அன்றாட வாழ்க்கையில் நம்மை அடிமைப்படுத்த முயற்சிக்கும் வழிகளைப் பற்றி சிந்தியுங்கள். ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் இன்பம் காண்பது நம்மை இருளிலும் தொடர்ச்சியான போராட்டங்களின் விரக்தியிலும் இழுத்துச் செல்கிறது என்று நினைக்கும்போது நாம் நம் சுதந்திரத்தை இழக்கிறோம். இந்த நேரங்களில் நாம் ஒரு பாவத்தைச் செய்ததால் பிசாசு மன்னிப்பை கேள்விக்குள்ளாக்கவும் கடவுளின் அன்பை சந்தேகிக்கவும் நம்மை வழிநடத்தும்போது பாவத்தால் அடிமைப்படுத்தப்படுகிறோம். அப்படியானால் பாவத்திலிருந்து நாம் எப்படி விடுதலை பெறுவது? நமது சுதந்திரத்தை இயேசுவில் மட்டுமே முழுமையாக காண முடியும். பாவத்தால் கறைப்பட்ட நம் வாழ்க்கைக்கு மாற்றாக கடவுள் ஏற்றுக்கொண்ட அவருடைய பரிபூரண வாழ்க்கையால் நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறோம். இயேசுவை நோக்கிப் பார்த்து ஒவ்வொரு கடைசி பாவத்திற்கும் அவர் விலைக்கிரயம் செலுத்துவதை பார்க்கும்போது நம் பாவங்களின் குற்ற உணர்ச்சியிலிருந்தும் தண்டனைகளிலிருந்தும் நாம் முழுமையாக விடுவிக்கப்படுகிறோம். கடவுள் அந்த கட்டணத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை குற்றமற்றவர்கள் என்று அறிவித்தார். ஜெபத்துடன் நமது கிறிஸ்தவ விசுவாசத்தின் இந்த ஆறுதலான உண்மைகளை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டாலும் இயேசுவில் உங்கள் சுதந்திரத்தைப் பற்றி நீங்கள் ஆச்சரியப்படும் நேரங்கள் இன்னும் இருக்கலாம். மேலே குறிப்பிட்டுள்ளபடி பிசாசு அந்த சுதந்திரத்தை நம்மிடமிருந்து பறிக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் முயற்சி செய்கிறான். மேலும் நம்மை நாமே சந்தேகிக்க வைக்க முயற்சிக்கிறான். பிசாசின் தந்திரங்களால் ஏற்படும் கடினமான நேரத்தை நீங்கள் எதிர்கொள்ளும் போதெல்லாம் இயேசுவின் வாழ்க்கையையும் சிலுவையையும் பார்த்து, என் பின்னால் போ, சாத்தானே. மத்தேயு பதினாறு இருபத்தி மூன்று இயேசு சொன்ன வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்று. சமஸ்த இஸ்ரவேலை ஆளுகை செய்து வந்த தாவீது ராஜா பெரிதான பாவத்தில் அகப்பட்டுக் கொண்டார். தான் ஆளுகை செய்யும் ராஜ்யத்திலே எதையும் செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் இருந்தது. எவரும் அவருக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஆனால் கர்த்தர் நாத்தான் என்னும் தீர்க்கதரிசியை தாவீதினிடத்தில் அனுப்பினார். நாத்தான் தாவீதை நோக்கி, ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர் இருந்தார்கள். ஒருவன் ஐசுவரியவான், மற்றவன் தரித்திரன். ஐசுவரியவானுக்கு ஆடு மாடுகள் வெகுதிரளாயிருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியைத் தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடுங்கூட இருந்து வளர்ந்து, அவன் வாயின் அப்பத்தை தின்று, அவன் பாத்திரத்திலே குடித்து, அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. அந்த ஐசுவரியவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான். அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்று தாவீது செய்த துரோகத்தின் அகோரத்தை வெளிப்படுத்தும்படிக்கு ஒப்பனையான கதை ஒன்றை கூறினான். அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் கோபமூண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தைச் செய்த மனுஷன் மரணத்திற்குப் பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன். அவன் இரக்கமற்றவனாயிருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலத்தனை திரும்பச் செலுத்த வேண்டும் என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன் என்றான். தாவீது ராஜா முரட்டாட்டம் பண்ணாமல் தன் பாவத்தை உணர்ந்து தேவன் முன்னிலையில் தன்னை தாழ்த்தினான். இந்த தாழ்மையின் பண்பு ஒரு கிறிஸ்தவனிடம் இல்லை என்றால் அவன் சாரமிழந்த உப்பைப் போல இருப்பான். தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கின்றார். பெருமையுள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கின்றார். ஜெபம். நொறுங்கொண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணிக்காத தேவனே, கிறிஸ்தவ பண்பாகிய மனத்தாழ்மையுள்ளவளாய் வாழும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கிறேன். ஆமேன்.